Hi friends, welcome to R S healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க, கிச்சனில் இருக்க ஸ்டவ்லேருந்து பாத்ரூமில் இருக்க டைல்ஸ் வரைக்குமே சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணலாம். அது எப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்கும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ்லாம் உங்கள் வீட்டு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி நம்ம எப்படி வச்சாலுமே தக்காளி நமக்கு கெட்டு போயிடுங்க. இனிமேல் நீங்கள் இது மாதிரி வச்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு பாக்ஸ் நான் எடுத்திருக்கேன். நான் வந்து நாலா பக்கமும் கேப் இருக்கிற மாதிரி நான் பாக்ஸ் எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ட்ரே மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நான் வந்து தக்காளியை இது மாதிரி திருப்பி நம்ம இது மாதிரி அடுக்கிக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் அடுக்கி வைக்கும் போது ஃப்ரிட்ஜில் வைக்கனாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியில் வச்சாலும் சரி, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கறி லீவ்ஸ் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வரும்போது தாங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு வாடி போயிடும். அதுக்கு நம்ம இது மாதிரி நீங்கள் பாக்ஸில் போட்டு வைங்க. என்கிட்ட இது மாதிரி பாக்ஸ் இருந்ததால் நான் போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நமக்கு கிடைக்கிது. உங்கள் வீட்டில் இது மாதிரி பாக்ஸ் இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க ஸ்வீட் பாக்ஸோ இல்லை பிளாஸ்டிக் பாக்ஸோ எதுனா எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. அப்படி டிஷ்யூ பேப்பர் இல்லைனாலும் காட்டன் துணியோ இல்லைனா நியூஸ் பேப்பர் நம்ம போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டுட்டு இந்த கருவேப்பிலை இலைகளை வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொடி போதுங்க. இந்த ஒரு பொடி வச்சு நம்ம வந்து கிச்சனில் இருக்க ஸ்டவ்லேருந்து நம்ம வீட்டில் இருக்க பூஜை சாமான் வரைக்குமே நம்ம வந்து அழகாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேருந்து நான் ரெண்டு ஸ்பூன் பொடி எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மல் தண்ணி தாங்க சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வினிகர் சேர்த்துக்கிறேன். தண்ணி எவ்வளோ சேர்த்துங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வினிகர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் அப்படியே தண்ணிலே நீங்கள் கலந்துக்கலாம், ஒன்றுமே இல்லை. இதே நமக்கு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நான் வந்து ஊற்றிக்கிறேன். இதை நான் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். அடுப்பில் நம்ம கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா நம்ம தொடச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எந்த வித லிக்விடும் நமக்கு சேர்க்க வேண்டாம். இந்த ஒரு ஸ்ப்ரே இருந்தாலே போதுங்க, நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா நமக்கு பளபளன்னு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ப இந்த ஸ்ப்ரேயை வச்சு நம்ம கையில் போடுற இந்த காப்பு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம க்ளீன் பண்ணி காட்டலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெள்ளி காப்பு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த ஸ்ப்ரேவை நம்ம அடிச்சுப்போம். அதாவது நான் கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். டிஷ்யூ பேப்பரில் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா குலுக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை நான் அப்படியே நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இதில் இருக்க அழுக்கு, அதில் இருக்கிற எல்லாம் வந்து எல்லா அழுக்குமே நமக்கு வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா நம்ம தொடச்சி எடுத்தாச்சு. தொடச்சி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லாவே நமக்கு பளபளன்னு இருக்குங்க. இந்த ஒரு பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வரும்போது நம்ம வீட்டையே நம்ம வந்து நல்லா அழகாக நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா நமக்கு பளபளன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி டைனிங் டேபிள் ஆகட்டும், இல்லை கீழே நம்ம உட்காந்து சாப்பிடும் போதும் சில டைமில் வந்து ஏதாவது கொட்டிடுச்சுன்னா நமக்கு வந்து அங்கே கரையாயிடும் இல்லையா, அங்கே கூட நீங்கள் இது மாதிரி இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். நல்லா சுத்தமாக நமக்கு அழுக்கெல்லாம் போயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே போதுங்க, நமக்கு சூப்பராக நமக்கு சுத்தமாயிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ஒன்றும் இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்க ஃப்ரிட்ஜு இருக்கு இல்லையா, ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜை கூட நம்ம வந்து இது லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தொடச்சிக்கலாம். நீங்கள் இது துடைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு நல்லாவே பளபளன்னு இருக்கும். நீங்கள் இது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை வாரத்தில் ஒரு நாளையோ இது மாதிரி நீங்கள் தொடச்சி வைக்கும் போது நம்ம வீடே பார்க்குறதுக்கு நல்லாவே பளபளன்னு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு நல்லாவே நமக்கு பளிச்சுன்னு இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி வந்து அரைக்க அரைக்க நமக்கு ஏதாவது கீழே கொட்டிடுச்சுன்னா நம்ம வந்து டக்குன்னு நம்ம துடைக்க மாட்டோம், அப்படியே வச்சுருப்போம் இல்லையா. அது மாதிரி நேரத்தில் இது மாதிரி கண்டிப்பாக இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உடனே நம்ம தொடச்சி எடுக்கும் போது நமக்கு அந்த அழுக்கும் போயிடும், பார்க்குறதுக்கும் க்ளீனாக இருக்கும். இது லைட்டாக தான் நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி தொடச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சாமான் வந்து வாஷ் பண்ணாலுமே இந்த பவுடர் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துட்டு இதோட நம்ம நீங்கள் என்ன வந்து வெசல் வாஷிங்க்கு யூஸ் பண்ணுறீங்களோ லிக்விடோ இல்லைனா வந்து சபீனாவோ அதையும் சேர்த்து இந்த பவுடரும் சேர்த்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். எல்லா பாத்திரமே நமக்கு நல்லா புதுசு மாதிரியே இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதாவது ஏதாவது வந்து கரை இருந்தாலும் சரி, எண்ணெய் பிசுக்கு எது இருந்தாலுமே போயிடுங்க. ஆனால் சபீனாவும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பாத்திரத்தை நான் வாஷ் பண்ணி காட்டியிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஓரத்தில் நமக்கு கரை கரையாக இருந்துச்சு. இந்த பவுடரும் சபீனாவும் சேர்த்து நம்ம வாஷ் பண்ணும்போது என்ன நமக்கு பல பலன்னு வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பூஜை சாமானும் இதை வச்சு நம்ம வாஷ் பண்ணலாம். அது எப்படின்றத இந்த ஒரே ஒரு தட்டை வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்காக இருக்குது. நான் வந்து இதை கொஞ்சமாக நான் வந்து தண்ணியில் போட்டு நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க.
போட்டு நல்லா நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த தட்டை நான் அதில் போடுறேன். இதுக்கு நம்ம எந்த லிக்விடும் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. உங்களுக்கு ரொம்பவும் அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விம் லிக்விடோ ஏதாவது நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. நான் இதை தண்ணியிலே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே அது க்ளீனாகி வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரே ஒரு தட்டு தாங்க காட்டுறேன். நீங்கள் எல்லா பூஜை சாமானுமே இது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், அழகாக நமக்கு க்ளீனாகி வரும். இந்த பூஜை சாமான் வந்து வாஷ் பண்ணுறது ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது ஐக்கானில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் அதுவும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இப்போ தெரியுது அந்த தட்டு பாருங்கள் எவ்வளோ நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. நான் நல்ல தண்ணிலையும் வாஷ் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு கரெக்டான ஒரு ரிசல்ட் வரணும்னா இது நல்லா தொடச்சிடணுங்க. தொடச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பின் பக்கமும் பாருங்கள் நமக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணி நல்லா தொடச்சி எடுத்து வந்துட்டேன். இது இன்னும் நம்ம பளபளன்னு ஆக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் வந்து விபூதி எடுத்திருக்கேன். இது நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுட்டு நல்லா தொடச்சி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு கடையில் வாங்கிட்டு வந்த மாதிரியே புதுசு மாதிரியே ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் பவுடர் செஞ்சு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தாங்க இந்த பவுடர் நான் செஞ்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து டைல்ஸ்க்கு, பாத்ரூம்க்கு எல்லாத்துக்குமே நம்ம இதை போட்டு நம்ம நல்லா தொடச்சி எடுக்கும் போது நமக்கு எல்லா இடமே நம்ம பளபளன்னு இருக்குங்க. டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே நீங்கள் தொடச்சி எடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பவுடரை செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த பவுடர் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நான் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இங்கே இந்த கப்பு இல்லை, எந்த எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா லெமன் சோடா. இது எல்லா கடையிலையுமே கிடைக்கிதுங்க. இது இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா. இது நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் கப் நான் எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு சக்கரை மாதிரி இருக்கும். இது நான் எடுத்திருக்கேன். இதனால நமக்கு கையில் எந்த வித பாதிப்பும் வராதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து துணிக்கு யூஸ் பண்ணுற பவுட்ரு தாங்க. நீங்கள் எந்த பிராண்டாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது நான் வந்து ஒரு கால் கப் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கால் கப்பு வந்து மைதாவும் நான் சேர்த்துக்கிறேங்க. மைதா இல்லைன்னா நீங்கள் கோதுமை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா உப்புங்க. இது வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே நான் கால் கால் கப் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்று சேர வரணும்னா நம்ம ஒரு தடவை ஒரு சுற்று சுற்றிட்டோம் நமக்கு நல்லாவே எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பொடி நமக்கு மேஜிக்கல் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது டூ இன் ஒன் நம்ம பாத்ரூம்லேருந்து கிச்சன்லேருந்து எல்லா இடத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம பாட்டில் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ஒரு அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு ரவை எடுத்திருக்கேங்க. சேர்த்துட்டு இதில் லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஒரு கப்பு நம்ம எல்லாமே எடுத்ததால் நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம ரவை சேர்த்ததால் நமக்கு இறுகி வரும், அதனால் பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அரை டம்ளருக்கு நம்ம தண்ணி சே தேவைப்பட்டுச்சு. அவ்வளோதான். இது அப்படியே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். ஏன்னா நமக்கு ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா அதை வந்து உப்பி வந்து நமக்கு திக்னஸாக வரும். இப்போது அடுப்பில் எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நான் ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ஸ்பூனில் நான் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். நம்ம இதில் வந்து ஆப்ப சோடாவோ எதுவுமே நம்ம சேர்க்கலங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நமக்கு நல்லா வந்து எழும்பி வரும், நல்லாயிருக்கும். வெளியில் வந்து நல்லா வந்து முறுமுறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பசங்க லீவில் இருப்பாங்க இல்லையா, நம்மக்கிட்டே ஏதாவது சாப்பிட்றதுக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்தில் இது மாதிரி டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வந்து செவந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். இன்னும் நம்ம விட்டுட்டோன்னா நமக்கு தீஞ்சு போயிடும். அதனால் நான் எடுத்துடுறேங்க. அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு ஒரு போண்டா, ஸ்வீட் போண்டா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் சரி, இந்த ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.